Hey buddies, welcome back to TM Novels. நாம் டெய்லி ஒரு ஸ்டோரி வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான ஸ்டோரி பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் the famous தெனாலிராமனுடைய ராஜ துரோகம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தால் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அட் லாஸ்ட் வந்து நான் வந்து ப்ளேலிஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து நிறையா சிறுகதைகள் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். குலதெய்வ கோயில் சென்று வந்தால் குலம் தழைக்கும் என்று பார்த்தால் தலைக்கு ஆபத்தாக வந்தல்லவா நிற்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்று தெனாலிராமன் கனவிலும் எண்ணவில்லை. ஒரு வாரம் முன்பு ஒன்றுவிட்ட மாமன் பையன் குமரன் என்று சொல்லிக்கொண்டு ஒருவன் வந்தான். இதுபோல் உறவினர்கள் வருவது வாடிக்கைதான். இவன் இனிப்பும் அன்பளிப்பும் வேறு எடுத்து வந்திருந்தான். ஆதலால் ராஜ மரியாதையுடன் வீட்டில் தங்க இடம் கொடுத்தாள் ராமனின் மனைவி. குலதெய்வ கோயில் செல்லும் நேரத்தில் அவனையே வீட்டுக் காவலுக்கு அமர்த்திவிட்டு சென்று விட்டனர். தென்னாலியும் அவன் குடும்பத்தினரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தபோது அரண்மனை காவலாளி அவர்களுக்காக காத்திருந்தான். என்ன காவலாளி, மன்னர் என்னை அழைத்து வரச் சொன்னாரா, என்ன விஷயம் என்றான் தெனாலிராமன். உன்னை கைது செய்து மரண தண்டனை நிறைவேற்றுவதற்காக இழுத்து வரச் சொன்னார் என்று பதில் உரைத்தான் காவலாளி. ராமனால் தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. சிறிது சுதாரித்து கொண்டு விளையாடாதே, வீடு ஏன் இப்படி கிடக்கிறது? எங்கே எங்கள் குமரன் எங்கே போய்விட்டான்? மன்னனை கொலை செய்த முயற்சி செய்ததற்காக அவனை நாங்கள் நேற்றே அடித்து கொன்று விட்டோம். இன்று உன்னுடைய முறை, நடையை கற்று என்று கோபம் குறையாமல் கூறினான் காவலாளி. என்னப்பா சொல்கிறாய்? குமரன் மன்னனை கொலை செய்ய முயற்சித்தானா? உன் மாமன் மகன் குமரன் எதிர்நாட்டு ஒற்றன் மட்டுமல்ல, மன்னரை கொலை செய்ய அனுப்பப்பட்ட கொலை பாதகன். நீ விடுவதா? நீ ஒரு மடலை மன்னருக்கு அனுப்பி உங்கள் வீட்டுக்கு வர செய்து மன்னரை கொலை செய்ய பார்த்தான். விடுவோமா நாங்கள்? கத்தியுடன் மன்னரை தாக்கும் போது பிடிபட்டான். அவனை கொன்றும் விட்டோம். அவனுக்கு அடைக்கலம் கொடுத்த தான் உனக்கு இந்த மரண தண்டனை. உன்னிடம் பேசி கொண்டிருக்க எனக்கு நேரம் இல்லை. வருகிறாயா இல்லையா என்று மிரட்டலாக கர்ஜித்தான். தன் தாய் மற்றும் மனைவியின் அழுகையும் ஓலமும் கேட்க காவலாளியின் பின் நடக்க தொடங்கினான் தெனாலிராமன். விசாரித்து பார்த்ததில் குமரன் கோல்கொண்டா சுல்தானின் படையை சேர்ந்தவன் என்று தெரிய வந்தது. மன்னரிடம் கடும் தோல்வியை தழுவியதால் அவமானம் தாழாமல் அந்த சுல்தான் கிருஷ்ணதேவராயரை வஞ்சனை செய்தாவது வெல்ல வேண்டும் என்று அவனை அனுப்பி இருந்தான். என்ன தெரிய வந்தது.
குமரன் என்பது கூட அவன் உண்மை பெயரா இல்லையா இல்லாமலும் இருக்கலாம். யாரென்று தெரியாமல் அடைக்கலம் கொடுத்து இப்படி வந்து மாட்டிக்கொண்டேனே தெனாலிராமன். கிருஷ்ணதேவராயரின் சபையில் கைதியாக வந்து சேர்ந்தான் ராமன். தன்னால் மன்னருக்கு இப்படி ஒரு அபாயம் வந்ததே என்று வேதனை ஒரு பக்கம், மரண தண்டனையிலிருந்து விடுபடுவது எப்படி என்ற எண்ணம் ஒரு பக்கமும் இருந்தன. கிருஷ்ணதேவராயர் கடும் கோபத்தில் இருந்தார். தன்னுடைய பிரியமான ராமனால் இப்படியொரு நிலை நேர்ந்ததை அவரால் தாங்கவே முடியவில்லை. எந்த எக்காரணத்துக்காக அவனை மன்னிக்க கூடாது என்று தீர்மானத்தில் இருந்தார் மன்னர். நடந்ததை நினைத்து எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. மக்களுக்கு மன்னர் கடவுளுக்கு சமமானவர். அவருக்கு தீங்கு வர நான் காரணமாகிவிட்டேன் என்றுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ராமா, நீ செய்தது ராஜ துரோகம். இதற்கு உன்னை மரண ஒன்றே தண்டனையாக முடியும். அதனால் நீ என் விசுவாசி. அதனால் உனக்கு ஒரு வரம் தருகிறேன். உன் மரணம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று நீயே முடிவு செய்து கொள். யானை மிதித்து இறக்க விரும்புகிறாயா? இல்லை புலி தின்றா? நீ உதவி செய்த சுல்தான் ஊரில் உள்ளது போல் கல்லால் அடித்து சாக விரும்புகிறாயா? இல்லை என் மைதானத்தில் மக்கள் முன்பு தூக்கில் தொங்க விரும்புகிறாயா? நீயே முடிவு செய்து கொள் என்று கோபமும் ஏளனமும் சேர்ந்து சொன்னார் மன்னர் கிருஷ்ணதேவராயர். மன்னா, நான் எந்த விதமான மரணத்தை விரும்பினாலும் நீங்கள் எனக்கு அதை அளிப்பீர்களா? நிச்சயமாக என்றார் மன்னர். பின்பு பேச்ச மாற மாட்டீர்களே என்று இழுத்தான் ராமன். ராமா, யாரிடம் பேசுகிறாய் என்று தெரிந்துதான் பேசுகிறாயா? நான் கிருஷ்ணதேவராயர், இந்த விஜயநகர பேரரசின் மாமன்னன். நீ கேட்ட மரணத்தில் உனக்கு அளிப்பேன். இது என் வாக்கு, கேள் என்று கர்ஜனை செய்தார். மன்னா, அப்படியென்றால் எனக்கு முதுமையினால் வரும் மரணத்தை அளிக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதை கேட்ட கிருஷ்ணதேவராயர், மரண வாசலில் இருக்கும் பொழுது கூட ஒருவன் தன் புத்தி கூர்மையால் அதை வெல்லலாம் என்று காட்டிவிட்டாய். பிழைத்துக்கொள். நீ கேட்கும் வயோதிக மரணமே உனக்கு உண்டாகட்டும். இப்படியாக தெனாலிராமன் தன் அறிவை கொண்டு அவன் தலையை காப்பாற்றி கொண்டான். Thank you good buddies.